அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காப்பிய இலக்கியம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சங்க இலக்கியம் பார்த்தோம், இக்கால இலக்கியத்தில் புது கவிதைகள் பார்த்தோம். இந்த காணொலியில் நம்ம காப்பிய இலக்கியத்தை அறிமுகம் செய்ய போகிறோம். காப்பிய இலக்கியத்திலும் என்ன குறிப்பாக பார்க்க போகிறோம் அப்படின்னா குண்டலகேசி தான் பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணிலாம் உங்களுக்கு ஓரளவுக்கு அவுட்லைனாக தெரிஞ்சிருக்கும். நிறைய பாடல்கள்லாம் இருக்குது. இங்கே மொத்தமே பத்தொம்போது பாடல் தான். அதனால் நம்ம குண்டலகேசியில் இருக்கக்கூடிய பத்தொம்போது பாடலையும் படி படித்து விட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய இலக்கியத்தையும் நம்ம படித்து முடிச்சிட்டோம், ஒரு காப்பிய இலக்கியத்தையும். அதனால இந்த பாடலை நம்ம பார்க்கலாம். இந்த காப்பியத்தை இதில் மொத்தம் வந்து நம்மளுக்கு பத்தொன்பது பாடல் தான் கிடச்சிருக்கு. ஆனால் நிறைய பாடல் இருக்குது. நீலகேசி உரையின் மூலமாக நம்ம இதில் தொண்ணூற்றி ஒன்பது பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிந்துக்கலாம். ஏன்னா நீலகேசியனுடைய உரையில் சமண திவாகர வாமன முனிவர் தொண்ணூற்றி ஒன்பது பாடல்களுக்கான முதல் குறிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாண்டியும் நிறைய பாடல்கள் இருக்குன்னு வேற வேற இலக்கியங்கள்ல இருந்து நம்ம சொல்கிறாங்க. அந்த கதைக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். நம்ம கையில் கிடச்சிருக்கிறது பத்தொம்போது பாடல்கள் தான். அந்த பத்தொம்போது பாடல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் பாடலாக வந்து கடவுள் வாழ்த்து கொடுத்துருக்காங்க. இந்த கடவுள் வாழ்த்து வந்து புத்தருக்காக பாடப்பட்ட கடவுள் வாழ்த்து. ஏன்னா இது வந்து பௌத்த சமயத்தை சார்ந்தது. நாதகுப்தனார் இதை வந்து எப்படி வந்து அணுகுறாங்க அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சான விஷயம். ஏன்னா மற்ற சமயத்தில் அப்படின்னா இறைவன் வந்து எல்லை இல்லாத ஆற்றலை உடையவன், உலகத்தை படைத்த சக்தி அப்படின்லாம் சொல்லிடலாம். ஆனால் ப புத்தரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மானிடராக பிறந்து ஒழுக்க நெறியில நின்று தெய்வமாக ஆனாங்க, அவங்கள வழிபடுற அளவுக்கு உயர்ந்தாங்க. அப்போ அதை வச்சுதான் அவங்க வந்து கடவுள் வாழ்த்தை எழுதணும். அந்த கடவுள் வாழ்த்தை அவர் எப்படி தான் எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முன்தான் பெருமை கண் நின்றான், முடிவெய்து காறு நன்றே நினைந்தான், குணமே மொழிந்தான், தனக்கென்று ஒன்றானும் உள்ளான், பிறர்க்கே உறுதிக்கு உழந்தான், அன்றே இறைவன் அவன் தாழ் சரணங்கள் அன்றே. எப்படி அவங்களுடைய இறைவனை வந்து வர்ணிக்கிறாங்க பாத்தீங்களா? முன் தான் பெருமை கண் நின்றான். இந்த பாடல் வரிகளை படிக்கிறது போது நீங்க புத்தரை வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். இந்த உலக உயிர்கள் அனைத்தும் வீடு பேறு அடையும் ஒழுக்க நெறியில நிற்கிறதுக்கு முன்னாடி முன் தான் பெருமை கண் நின்றான், அவன் அந்த ஒழுக்க நெறியின் கண் நின்றான். முடிவேதுக்கார நன்றே நினைந்தான். தான் வீடு பேறு அடையும் அளவுக்கு அந்த நாள் வரைக்கும் பிறருக்கு நன்மையை மட்டுமே நினைத்தான். அதான் முடிவெய்துக்காரு நன்றே நினைந்தான். குணமே மொழிந்தான். மற்றவர்களுக்கு நற்குணங்களே தான் அவன் வந்து எடுத்து சொன்னான். தனக்கென்று ஒன்றானும் உள்ளான். தன்னுடைய நன்மைக்கு தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதையுமே செய்யவில்லை. பிறர்க்கே உறுதிக்கு உழந்தான். பிறருடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தான் அவங்க உழைத்தாங்க. அன்றே இறைவன் அவன் தாழ் சரணங்கள் அன்றே. அவன்தான் இறைவன், அவனுடைய தாளை நாங்கள் சரண் புகுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாதகுப்தனார் இந்த பாடலை வந்து முடிக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு கடவுள் வாழ்த்து இல்லையா? அழகா இருந்த இந்த காலை பொழுதுல கேட்கறதுக்கு இனிமையா இருக்கு. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த காணொலியில அடுத்தடுத்த பாடல்களை பார்க்கலாம். சீக்கிரமாவே குண்டலகேசியை முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.